யார் மாமாவே?
ஓ மண்ணே, ஓ நான் தான்.
ஆ இங்க வாங்க வா. இங்க என்ன கையில வெலூனோட வந்திருக்கிறேன்?
ஓ, அவள் பிள்ளைக்கு தான் பண்ணி கொண்டு வந்தேன்.
பிள்ளைக்கு வெலூன்.
ஓ
ஆ, அவள் பிள்ளை அங்க அவள் உள்ளுக்கு இருக்கிற வெளியில வேற சொன்னாலும் பெற மாட்டாளாம்.
ஆ
மணி பிள்ளை மணி இங்க வான வழியில.
அப்படி இப்போ பிள்ளை எப்படி இருக்கிறாள் இப்போ? சோமா
அவளுக்கு இப்ப முந்தின நாள் மட்டும் பரவாயில்ல.
பரவாயில்லையா?
அவள் இப்ப உள்ள நோமல் ஆகல் மாதிரியே இருக்கிறாள். நான் கூப்பிடுறேன் பாரு.
ஆ அங்க.
மணி உள்ள மணி இங்க வேற யார் கொஞ்சம் பலூனோட வந்து நிக்கிறான் பாரு. கொஞ்சம் மாமா வந்து நிக்கிறான்.
மாமா வாங்க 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 மாமா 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 கள்ள மாமல் என்ன கொண்டு வந்தாங்க? என்ன கொண்டு வந்தாங்க?
பிள்ளைக்கு பலூன் மட்டும் இல்ல.
ஓ, நான் பிள்ளைக்கு பலூன் மூலம்.
வரணும் எனக்கு இது வேண்டாம்.
என்ன
இது இது கக்கா தூ
ஊதாத பலூனா கொடுங்க. அவள் இது வேண்ட மாட்டாளா?
அச்சா அச்சா மாமா அச்சா மாமா
ஊதித்தார் அதே ஊதி கொடுக்க போறீங்க.
ஊதுங்க.
ஊதா
என்ன பிள்ளை சோமா நீங்களா அடிக்கிறாள்?
அவ சரிதான், முதலில் விட அவள் இப்ப குறைவுதான்.
என்ன தி தி தி
ஆ, பிள்ளைக்கு பலூன் பண்ணி கொண்டு ஓ,
கணக்க பண்ணிருந்தேன். அவன் வேற ஊதுற பலூன்
கக்கா கக்கா தி அது மாமா இது கச்சிட்டா கச்சிட்டா இது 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 கக்கா து கக்கா து ஐயா மாமா அச்சா ada மாமா முத்த முத்த ada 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 என்ன
எல்லாத்துக்கும் வேண்டி கொண்டு வந்தேன்.
மாமா அண்ணா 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 இந்த இந்த நா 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 மாமா மாமா நான் என்ன பண்றீங்க?
சரி ஆமா, நாளைக்கு நாளைக்கு வேண்டி கொண்டு வரேன்.
என்ன எனக்கு சாதமா இருக்காலும் நீ உனக்கு பழம் மா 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 பழம் பழம் மாம்பழம் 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 வந்தா என்ன சின்ன பழம் மாமா என்ன மாமா காட்டா
இனிப்பு வேண்டியாரேன். இல்லை இல்லை இல்லை, மாம்பழம் மாம்பழம் வேண்டி கொண்டு வரேன். ஆ, கொண்ட காட்டு இல்லையே கூட.
ஆஸ்பத்திரி கிளினிக்கு போறானே.
என்ன கலப்புல என்ன கலப்புல மாமா மாமாக்கு மாமா மாமாக்கு எந்த மாமாக்கு தலைமுறை அச்சா உனக்கு முத்த முத்த ton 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 அவன் கண்ண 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 மாமா கண்ண அத்தா கண்ணாடி அத்தா அத்தா
சரி மாமா, மாமா நம்மளே. ம், சரி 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 சரி. C C பேசாம இரு. பிள்ளை பிள்ளை. ம், ம் சரி சரி, நான் பிள்ளைக்கு முறுக்கு வாங்கி கொண்டு வரேன், தேன் முறுக்கு. ம் இனிப்பு இனிப்பு வாங்கிட்டு வரணும், மாம்பழம் வாங்கிட்டு வரணும்.
முழுகு மாமா முழுகு மாமா மாமா மாம்பழம் நல்ல பழம்.
ம்
ஆ பிள்ளை ஒழும்பு ஒழும்பு அத மாமாக்கு நோவும்.
மௌது ஓ ஓ ஓ ஓ உவா உவா உவா.
நோடோ நோடோ கால் நோடோ ஊவா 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 அல்ல மாமா அத்தா மாமா அத்தா மாமா மாமா கண்ணாடி மாமா மாமா
ஆ மாமா இந்த கண்ணாடியை கூட நான் பிள்ளை உடைச்சு போடாம கூடானே.
வேண்டாம் மாமா, கண்ணாடி கண்ணாடி தானே, கண்ணாடியே தானே.
மாமா கண்ணாடி மாமா கண்ணாடி aku மாமா அத்தா மாமா
கண்ணாடி பிள்ளைக்கு நான் வேண்டி தாரேன்.
இல்லை இல்லை இல்லை, அது பிள்ளைக்கு தான் அப்பா.
மாமா எனக்கா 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 மாமா அத்தா மாமா அத்தா மாமா மாமா அத்தா அண்ணா மாமா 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 ada ada
யார் மாதிரி இருக்கிற தெரியாது
ada மாமா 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 ப ப ப
மாமா பசிக்குது.
ப
அங்க அந்த பிரிட்ஜுக்கு கிடக்கு மாம்பழம்.
மாம்பா புத்து
ஓ ஆ ஆ ஒன்று உண்டு ம் கணக்கா இல்ல.
ஒன்று மாமா மாமா ஒன்று ஒன்று மாம்பா என்ன மாமா அச்சா மாமா இது மாமா இது இது
ஆமாம்.
ஆ
அச்சா அச்சா
மாமா அச்சா மாமா
ஆ போயில போயில கதைக்க போறேன். பாத்தீங்களா அந்த அவளுக்கு இப்ப எவ்வளவு சுகம் எவ்வளவு இதான் சொன் என்ன சாமானு சொன்னா தானே போய் எடுத்துக்கொண்டு வருவாள் எல்லாம்.
சும்மா விளங்குதா?
அதே மாதிரி இப்ப பாரு ஒரு மாம்பழத்தோட தான் வருவாள, கூட எடுக்கவே மாட்டாள்.
வருவாங்க. ம் இருக்கும்.
சொன்னா அப்படித்தான் செய்வாள்.
கொஞ்சம் கொஞ்சம் திருத்தம் கிடக்குது போலாம் கிடக்குது.
ஓ மு முதல் நீங்க பாக்க பாத்துறீங்களா? இப்படி இல்லை தான் சொல்லுவழி அடக்கல.
ஓ ஓ அடக்கல அதோ.
இப்ப பாருங்க உங்க வாராள் வார வாராள் இல்ல, நீங்களே ஏதான் கேள்வி கேட்கிறாண்டா கேட்டு பாருங்க, அப்படியே சொல்லுவாளா.
ஓ
கொஞ்சம் பஞ்சு பட்டு சிரிச்சு சிரிச்சு தான் சொல்லுவாள்.
நாங்கள்
ஆனா சொல்லுவாள் எல்லாத்துக்கும் சரியா சொல்லுவாள்.
உங்களுக்கு ஓ அப்போ
வாராள ஆ பிள்ளை அங்கால அங்கால அங்க அங்க அங்கால கழுவி போட்டு அங்கால
மாமா மாமா
ஆ
அங்கால
அல்ல மாமா மாமா குடி குடி
இது கூட திருத்தம் தான் விளங்குது என்ன அவளுக்கு? ம் ம் ம்
குடிக்காட்டி அடிச்சு
குடி மாமா குடி குடி
ஆ ஆ
போடுவாள் குடிக்கணும்.
மாமா குடி குடி அச்சா மாமா அச்சா மாமா மாமா அச்சா
ஆ
ம்
மாமா அச்சா அச்சா மாமா அச்சா apa மாமா apa
அச்சா அச்சா சாப்பிடம்மா. ஓ சாப்பிடுங்க சாப்பிடு. ஆ
ஓ மாமா வேண்டாம் மாமா இப்ப சாப்பிட்டேன்.
ஆ
மாமா மாமா
ஓ
ஆ
apa
ஓ
சாப்பிடு.
மாமா apa
ஓ
மாமா மாமா மாமா
ம் நீங்கள் சா சாப்பிடண்ணே அத்தை சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம்
மாமா மாமா அச்சா மாமா மாமா அச்சா மாமா
ம் அச்சாம்மா.
மாமா மாமா அக்கா மாமா அது அது
ஆ சரி.
எறிஞ்சு போட்டு கையை கழுவும்.
மாஜி மாமா இது மாமா இது
ஓ அங்கால ஆ ஆ
ம்
மாமா இது
ஆ
சாப்பிடு சாப்பிடு.
மாமா இது கஜா மாமா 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 அக்கா மாமா மாமா அச்சா மாமா அச்சா மாமா அச்சா மாமா
மாமாவுக்கு கழுவு. அச்சா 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 அச்சா. ம் ம் போட்டு வாரேன்.
படிக்க போறீங்களா?
ஓ நான் போட்டு வரேன், கொஞ்சம்
ஆ சரி அப்ப போட்டு வாங்க போட்டு வாங்க போட்டு வாங்க.
மாமா போது மாமா போது
கவனமாக வச்சிருங்க.
ஆ அவளை நான் வெளியில விடுறேன் இல்லை.
ஓ செல்லம்
மாமா போதும் மாமா போதும் அச்சா
ஓ ஓ போ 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 போ.
கவனமண்ணே அத்தை, போட்டு வாரேன்.
மாமா போது அச்சா மாமா போது
பாய்.
ஆ
அச்சா மாமா போது
நான் சரி
ஆ
அச்சா மாமா பாய் மாமா மாமா
வாரேன்.
டாட்டா டாட்டா காட்டுங்க, அவ போய் அடிக்க போறான்.
மாமா பாய் பாய்.
பாய் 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 பாய்.
ஏன் மாமா நடுங்குற?
வணக்கம் உறவுகளே, எங்கட வீடியோ பாக்குற நீங்கள் லைக் பண்ணுங்க,
அச்சா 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 அச்சா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, நாங்க இன்னும் ஒரு அடுத்த ஒரு வீடியோல உங்களை புதுசா சந்திக்கிறோம்.
மாமா பெல் பட்டன் அமுத்துங்க.
ஆ, பெல் பட்டனே அமர்த்திடுங்க.
ஆச்சுங்க. ஆய் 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 மாமா மாமா ஆய் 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 மாய் மாமா ஆய் பாய்
ஒரு புது வீடியோல உங்களை நாங்கள் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய் பாய்.
பாய் மாமா பாய் பாய்.